dravida kazhagathil பெரியாரிடம் அண்ணா செயலாளராக பணிபுரிந்த காலம் அது. dravida kazhaga அலுவலகத்துக்கு வெள்ளை அடிக்க வேண்டும் என்று பெரியாரிடம் அண்ணா தெரிவித்தார். சரி, நாளை ஒரு நல்ல ஆளாக பார்த்து அழைத்து வா என்றார் பெரியார். அதுபோலவே அண்ணா மறுநாள் ஒருவருடன் பெரியார் முன் வந்து நின்றார். வெள்ளை அடிக்க வந்தவருக்கு முதல் கட்டமாக கட்டடத்தை முழுவதுமாக சுற்றி காண்பித்துவிட்டு என்ன கூலி கேட்கிறாய் என்றார் பெரியார். 5 ரூபாய் தாருங்கள் ஐயா என்று அந்த நபர் கேட்டவுடன் பெரியார் மிகவும் கோபமடைந்து, நீ என்ன படித்திருக்கிறாய் என்றார். அந்த நபர், படிச்சிருந்தா நான் ஏன் இந்த வேலைக்கு வர்றேன், பேனால பிடிச்சிருப்பேன், படிச்சு தொலைக்கிறீங்களே என்றார். உடனே பெரியார் அண்ணா அவர்களை சுட்டிக்காட்டி, இதோ நிற்கிறாரே, இவர் MA படித்திருக்கிறார், இவருக்கே நான் மாத சம்பளமாக 50 ரூபாய் தான் தருகிறேன், கூலியை பார்த்து கேள் என்று கூறிய பிறகு 2 ரூபாய் தருகிறேன் என்றார். கட்டாதுங்க என்று கூறி போய்விட்டார் வெள்ளையடிக்க வந்த நபர். அதன் பின் அண்ணா வேறு சிலரை அழைத்து வந்தும் கூலி தகராறினால் அலுவலகத்துக்கு பல மாதங்களாக வெள்ளையடிக்க முடியாமல் போனது. அலுவலகம் மிகவும் அவலட்சணமாக இருப்பதை சகிக்க முடியாமல் அண்ணா ஒரு வழியை மேற்கொண்டார். ஒருவரிடம் போய், ஐயா, ஒரு பெரியவரிடம் உங்களை அழைத்துச் செல்வேன், அவர் கொடுக்கும் கூலிக்கு ஒப்புக்கொள்ளுங்கள், உங்களுக்கு வேண்டிய மீதி பணத்தை வேலை முடிந்ததும் வெளியே வந்து என்னிடம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறி அழைத்து வந்தார். அவரும் அண்ணா அவர்கள் கூறியபடி அலுவலகத்துக்கு வெள்ளையடித்துக் கொண்டிருந்தார். அண்ணா உணவருந்த சென்றிருந்த சமயம் அங்கே பெரியார் வந்தார். வெள்ளை அடித்துக் கொண்டிருப்பவரை பார்த்து, ஏம்பா நீ நன்றாக வெள்ளை அடிப்பாயா என்று கேட்டார். ஏன் ஐயா இப்படி கேட்கிறீர்கள் என்று திடுக்கிட்டார் அவர். வேறொன்றுமில்லை, உனக்கு முன் இங்கே பலர் வந்தார்கள், இந்த கூலிக்கு முடியாது என்று போய்விட்டார்கள், நீ மட்டும் எப்படி ஒப்புக்கொண்டாய்? அநேகமாக உனக்கு சரியாக தொழில் தெரியாது என்று நான் நினைக்கிறேன் என்றார் பெரியார். உடனே அவர் தன்மான உணர்வு மேலிட, ஐயா, நீங்கள் நினைப்பது போல் நான் ஒன்றும் கத்துக்குட்டி பயலில்லை. என்னை அழைத்து வந்தவர் நீங்கள் தரும் கூலிக்கு ஒப்புக்கொள்ளும்படியும் மீதி பணத்தை அவர் தருவதாகவும் சொன்னார். அதனால்தான் இந்த வேலைக்கு ஒப்புக்கொண்டேன் என்று உண்மையை சொல்லிவிட்டார். இதை கேட்டதும் மிகுந்த கோபம் கொண்ட பெரியார், அப்படியா விஷயம்? சரி, நீ வேலை செய்தது போதும், பூச்சி மட்டையை கீழே வைத்துவிட்டு முழு பணத்தையும் அவரிடமே வாங்கி கொண்டு போ என்று கூறி அவருடன் அண்ணா அவர்களையும் சேர்த்து வெளியே அனுப்பிவிட்டார் பெரியார். இந்த நிகழ்வு நடந்து வெகு நாட்களுக்கு பிறகுதான் அண்ணாவை திரும்பவும் சேர்த்துக் கொண்டார் பெரியார்.